சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட நில அளவையாளர்கள் பிற நாடுகளிலும் இனி பணிபுரியலாம். அதற்கு வழிவிடும் மசோதா நாடாளுமன்றத்தில் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள நில அளவையாளர்களாலும் உள்ளூர் நிறுவனங்களின் திட்டங்களில் இணைந்து பணியாற்றவும் இனிமேல் அனுமதி உண்டு. ஆசியான் நாடுகளில் இதுபோன்ற மசோதாக்கள் உள்ளனவா என்று நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்டது. குறைந்த செலவில் ஆசியான் நாடுகளில் உள்ள நில அளவையாளர்கள் சிங்கப்பூரில் உள்ள வேலைகளுக்கு போட்டியிடுவது உள்ளூர் நிபுணர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடும் என்ற அக்கறையும் முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த சட்ட துணையமைச்சர் முரளி பிள்ளை, உள்ளூரில் பதிவான நிறுவனங்களுடன் மட்டுமே வெளிநாட்டு நில அளவையாளர்கள் வேலை செய்ய முடியும் என்றார். சிங்கப்பூரில் பதிவு செய்த நில அளவையாளர்கள் பொதுவாக பயன்பெறுவது உறுதி செய்யப்படும் என்றும் அவர் சொன்னார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.